ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ்.
மகாதேவா. ஆமா ஆமா, உணவு ஏற்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
நமச்சிவாயம். கடவுளை காண முயல்பவன் பக்தன், கண்டு தெளிபவனே சித்தன். சித்தர்கள் என்பது ஒரு மிக அற்புதமானவர்கள், கடவுளுக்கு நிகரானவர்கள். அதுபோல் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு 5 வருடங்களுக்கு அப்புறம், அதாவது ஒரு 5 வருடங்களுக்கு ஒரு முறையாவது நம்ம ஆன்மீகத்தை புதுப்பிக்க வேண்டும், அதில் இருக்கும் கசடுகள் எல்லாம் நீக்க வேண்டும். அதற்காக தான் இந்த 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாநாடு போடுது. அப்போ அந்த மாநாடு நோக்கம் என்னென்னா, எல்லா அமைப்புகளும் எல்லாருடைய மடங்களும் எல்லா சாதுக்களும் சன்னியாசிகளும் அனைவரும் ஒன்று கூடு சேர்ந்தும் நடத்து இந்த மாநாடு. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் எந்த பிரதிபலனும் நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். வருவோம், இங்கே ஆசீர் வழங்குறதுக்கு மட்டும்தான் இங்கே வருவோம். அதுபோல் சித்தர்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாத நிலைதான் இந்த சித்த நிலை. அதுபோல் இந்த சித்தர் மாநாட்டுக்கு உதவி பண்ண அத்தனை பொதுமக்களுக்கும் அத்தனை அன்பர்களுக்கும் மனமார்ந்து 18 சித்தர்களின் ஆசீர்வாதம் என்றும் பரிபூர்ணம் உண்டு. அதுபோல் நாங்கள் சர்வ சித்தர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு வச்சுருக்கிறது நோக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இதை தொடர்ந்து நாங்கள் இந்த சர்வ சித்தர்கள் மாநாடு என்ற பெயரிலே அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. இனிமே இந்தியா முழுமைக்கும் இப்போ ஏன் நாங்கள் ஒவ்வொரு மாநிலங்களையும் நடத்துகிறோம்னா, ஒவ்வொரு மாநிலங்களையும் நம்ம ஆன்மீகத்தை ஒன்று கூட்டணும்னு தான். இப்போ கோவையில் தான், அடுத்து பார்த்தீங்கன்னா தென்காசி, இப்படி போயிட்டே இருக்கும். ஆனால் 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடத்துவோம், நாங்கள் இடையெல்லாம் பண்ண மாட்டோம். அதுபோல் இப்போ அடுத்தது நாங்கள் சித்தர்கள் ஜீவசமாதியெல்லாம் ஒருங்கிணைச்சி அதற்குன்ன தேவையானதெல்லாம் இப்போ செய்ய போகிறோம். எங்களோட அடுத்தது அதுதான் இலக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீர்மானங்கள்னால் நாங்கள் அறிமுக மாநாடுன்னு போட்டோம். அப்புறம் அறிமுக மாநாடுலேயே பார்த்தீங்கன்னா 3 மாநாடு போட்டிருக்கோம். 4வது மாநாட்டில் ஒரு தீர்மானம் போட்டோம். 5வது மாநாட்டில் அதுக்கு தீர்மானம் இப்போ தான் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா முழுமைக்கும் நம்ம சாதுக்கள், சன்னியாசிகள், சித்தர்கள் யார் பஸ்ஸில் போனோமோ ட்ரெயினில் போனாவோ அவங்கக்கிட்ட டிக்கெட் வாங்கக்கூடாது. அது சர்வ சித்தர்கள் கூட்டமைப்பு மூலியமாக அந்த கார்டு வாங்கியிருந்தால் மட்டும் உண்டு. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, சித்தர்கள் அவங்க சமாதி நிலைக்கு போனாங்கன்னா அதுக்கு சீமச்சடங்கு இந்த நம்ம மத்திய கவர்மெண்ட்டோ இல்லை அரசோ தமிழக அரசோ செய்யணும். அதுபோல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் ஒரு ஊதித்தொகை ஏதோ ஒன்று, ஒரு 500 1000 ஏதோ ஒன்று அவங்களுக்கு கொடுக்கணும் மாதம் மாதம். இது மாதிரி 3 விஷயங்களை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதனால் இந்த 3 விஷயங்களை விட 4வது விஷயம் முக்கியமானது, வருங்காலம் சங்கதிகள் சித்தர்கள் யாருன்னே தெரியாமல் சாமியார் அவங்களான்னு போன காலத்தில் சித்தர்களுடைய மருத்துவமும் மகத்துவமும் பாட நூல்களில் வரணும் அப்படின்னு இந்த 4 விஷயத்தை தீர்மானமாக போட்டிருக்கோம். இது அடுத்தது வந்து நாங்கள் சுவாமி ஈஸ்வரன் சுவாமி எல்லாருமே நாங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி போய் இது விஷயமாக பேச போகிறோம். அதனால் எங்களோட நோக்கம் சோறு தின்ட்டு துணி வாங்கிட்டு பணம் 300 ரூபா வாங்கிட்டு போகிறது அல்ல.
அந்த மாநாடுடைய நோக்கம் இல்லை. இனிமேல் சித்தர்கள் பிச்சை எடுக்க மாட்டோம், புரியுதா? எங்களுக்குன்னு ஒரு வழிமுறைகள் வேணும், அதுதான். அதனால் இந்த சாதுக்கள் கூட்டமைப்பு மற்ற அமைப்புகள் எல்லாமே ஒன்று கூட்டி இதுக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுப்போம். இதுக்கு ஒரு 3 மாத காலம் ஆகும். நமச்சிவாய் நமச்சிவாய்.
என்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வசித்தர்கள் கூட்டமைப்பினுடைய அகில இந்திய தலைவர் டாக்டர் தவத்திரு ஈஸ்வர சுவாமிகள். இந்த சர்வசித்தர்கள் கூட்டமைப்பு என்பது உருவாக்கப்பட்டதன் நோக்கம், அனைத்து மடங்களும் மடாதிபதிகளும் சாதுக்களும் சன்னியாசிகளும் அவரவர்களுக்கு எந்த வகையான விதத்தில் உதவிகள் தேவைப்பட்டாலும் நமது சர்வசித்தர்கள் கூட்டமைப்பு முன்னின்று அவர்களுக்கு முறையான வழிமுறைகளை எடுத்துரைத்து அவர்களுக்கு வேணுகின்ற வசதிகளை எல்லாம் வல்ல இறைவன் ஈசனுடைய அருளால் நடத்தி கொடுப்போம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வருங்காலத்திலே எல்லா விதமான நலமும் வளமும் பெற்று அனைவரும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இந்த தருணத்திலே எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆசீர்வதிக்கிறேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும்.
அகில பாரத துறவிகள் அமைப்பு, இந்த அமைப்போட தலைவர்.
அகில பாரத சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே வெள்ளியங்கிரி சுவாமிகள். இந்த சித்தர்கள் மாநாடு என்பது மிகச்சிறப்பாக இந்த கோவை மண்ணிலே, அதுவும் கொங்கு மண்ணிலே நடைபெற்றுகிறது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதிலும் பட்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய அருளாலும் இங்கே பேரூர் ஆதீனத்தினுடைய திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானத்தினுடைய வழிகளிலே மிகச்சிறப்பாக இந்த மாநாடு அவருடைய அருளாலும் அவரே இங்கே வருகை தந்து விழாவினை சிறப்பித்து இறைவன் அருளால் நன்மையாக்கி பல ஆன்மீக சிந்தனையாளர்களை உருவாக்குவதற்கு இது ஒரு வாய்ப்பாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். அதே போல சித்தர்களுடைய மரபுகளை நாம் இன்றும் மறக்கக்கூடாது என்பதற்காக இந்த சித்தர்கள் மாநாடு வெல்ல வேண்டுமாய் அகில பாரத சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். போற்றியோர் நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய, ஹர் மகாதேவ். இந்த மாநாடு மிக சிறப்பாக நடந்திருக்குது. இதிலிருந்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா, காசிலேருந்து, கயாலேருந்து, புத்தகயாலேருந்து, ரிஷிகேஷ்லேருந்து, ஹரித்துவார்லேருந்து, எல்லா ஸ்டேட்லேருந்து, வடநாட்டிலேருந்து அனைத்து சொந்தங்களும் வந்திருக்குது. அதில் நானும் காசி சிவராமன், நானும் காசிலேருந்து தான் வந்திருக்கிறேன். இது நல்லா சீரும் சிறப்புமாக முடிஞ்சிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதுபோல் இன்னும் நிறைய மாநாடு நடக்கணும். அதுக்கு எல்லா அடியார்களும் ஒத்துழைக்கணும். எல்லாரும் இந்த வஸ்திரம், இந்த காணிக்கை கேட்டு தயவு செய்து வராதீர்கள். அது நல்லதல்ல, அது நமக்கு உரியதல்ல. நம்ம ஒன்று ஓங்கி நிற்கணும். அதுக்குண்ட வேலையை தான் இப்போ பார்த்துருக்குறாங்க. அவர்களுக்கு இந்த ட்ரெயின் பாஸு, இந்த பஸ்ஸு பாஸு இதெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அதனால் இந்த அடியார் பெருமக்கள் யாருமே வஸ்திரம் தராங்க, காணிக்கை தராங்கன்ட்டு எந்த இதுலையும் கலந்துக்காதீங்க. தயவுசெய்து வந்து ஆசீர்வாதம் பெறுகிறோமா, ஆசீர்வாதம் கொடுக்குறோமா, அதுக்காக வாங்க, அது நல்லது. அது வந்து தான் உங்களுக்கு மேன்மேலும் உங்களை சிவநிலைக்கு கொண்டு போவோம். நீங்கள் கையேந்த வேண்டாம், இறைவனோட கேளுங்க. இந்த பாதியில் வந்து அடியார்கிட்ட கேட்காம ஆதியில் வந்து ஐயாக்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் கொடுப்பார் கண்டிப்பாக. அதனால் இந்த மாநாடு நல்லா சிறப்பாக முடிஞ்சதுக்காக அடியேன் இந்த காசி விஸ்வநாதர் ஆசீர்வாதத்தோடு இந்த ஐயாங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறேன். இந்த ஐயாங்கெல்லாம் இந்த அளவுக்கு சீர சிறப்பமாக நடத்துவாங்கன்னு எதிர்பார்க்கல, நல்லா நடத்தியிருக்கிறாங்க. சந்தோஷம் சந்தோஷம். ஓம் நம சிவாய. ஹரஹர் மகாதேவ், ஹரஹர் மகாதேவ்.
சம்போ மகாதேவா. ஐந்தாவது உலக சித்தர் மாநாட்டிற்கு வருகை தந்த அனைத்து சன்னியாசிகள், அகோரிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நாங்கள் நிகழ்ச்சி பொறுப்பாளர்களாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பூரி கமல்ஜி அவர்களுக்கும், நிகழ்ச்சி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஸ்ரீ யோக சித்தர் அவர்களுக்கும், திரு தலைமை உலக சித்தர் கூட்டமைப்பைச் சேர்ந்த திரு ஈஸ்வரனை அவர்களுக்கும், பொருளாளர் திரு மணிகண்டன்ஜி அவர்களுக்கும் இந்த மாநாட்டு குழு சார்பாக நன்றியையும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மேல்மேலும் இந்த மாநாட்டின் மூலம் அனைத்து விதமான மக்களும் உலக நன்மைக்காக இந்த சிவனடியார்களுடைய சிவத்தை போற்றி மேலும் பல்லாண்டு காலம் வாழ எங்களுடைய நிர்வாக குழு பொறுப்பாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த அன்னதானம் வழங்கியவர்கள்,
அன்னதானம் வழங்கிய அனைத்து சிவனடியார்கள் அனைவருக்கும், பொருளுதவி பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மாநாட்டு குழு சார்பாக பசு தானம் பண்ண ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் சிவா ஐயா அவர்களுக்கும், மேலும் பாண்டிச்சேரி சிஎம் அவர்கள் பொருளுதவி பண்ணியிருக்கிறாங்க.
பொருள் உதவி பண்ண பசு தானம் பண்ண
இந்த மாதிரி நிறைய பேர் பொருளுதவி பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மாநாட்டு குழு சார்பாக மீண்டும் மீண்டும் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாரத் மாதா கி ஜெய்.
ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ். இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மடாதிபதிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் சாதுகளுக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடை அமைத்து கொடுத்த, பொருளுதவி செய்து கொடுத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் சிவா அவர்களுக்கு இந்த பசு 108 பசுவை வைத்து பசு பூஜை செய்வதற்கான பசுவை கொண்டு வந்து இந்த மேடையில் இந்த வளாகத்தில் கொண்டு வந்து தந்ததுக்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நானா நானி ஃபவுண்டேஷன் அவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இருக்கக்கூடிய அனைத்து பொருளுதவி செய்து தந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாண்டிச்சேரி முதல்வர் எங்களுக்கு இந்த மாநாட்டுக்கு உதவி செய்திருக்கிறார், அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் அவர் உதவி செய்திருக்கார், நாங்கள் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எம்எல்ஏ அவர்கள், வானதி சீனிவாசன் அந்த அம்மையார் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு அவர்கள் பெரும் பங்கு பெரும் உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி அன்பண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள், அன்பண்ணன் அறக்கட்டளை அவர்கள் வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி பல இடங்களிலிருந்து பல பேர் 15 நாளுக்குள்ள இந்த கரங்களை கையில் கொடுத்ததினால்தான் நாங்கள் இந்த மாநாடை வலுவாகவும் பலமாகவும் செய்திருக்கின்றோம். இதில் 25,000 மக்கள் வந்து கலந்துருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு வந்துட்டு போயிருக்கிறாங்க. இதில் சாதுக்கள் மட்டும் 3000 பேர் வந்திருக்கிறாங்க. சன்னியாசிகள் பூரா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சாதுக்கள் வந்திருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய சிவனடியார்கள் வந்திருக்கிறாங்க. அதனால் அடுத்த மாநாடு எங்கு நடைபெற்றாலும் அனைவரும் இதே மாதிரி பங்கு கொள்ளணும். சன்னியாசிகள்லாம் நிறைய பேர் பொருள் உதவி இல்லாமல் இருந்திருப்பாங்க. உண்மையிலே அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் நாங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நாங்கள் மன்னிப்பை கேட்டுக்கிறோம். ஏதாவது அப்படி இருந்தால் கூட இந்த மாநாடுக்கான ஆசீர்வாதம் பண்ணுங்க. இன்னும் சிறப்பான அடுத்த மாநாடு நிகழ்வுகளை நம்ம சந்திப்போம். ஓம் நமச்சிவாயம். ஓம் ஹரஹர சம்போ மகாதேவா. கிடையாது, யாரும் பொறுப்பாளர் கிடையாது. சன்னியாசிகிட்ட ஏதாவது தப்பு செஞ்சுதான் மன்னிப்பு கேட்டுக்கிறான். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம். அதனால சன்னியாசிகள் எல்லாருமே கூட்டம் இருந்து எங்களுக்கு பலமா இருந்து ஏதாவது பொருள் எங்களால் செய்ய முடியல, பெருசாக எடுத்துக்காம அடுத்த நிகழ்வுக்கும் அடுத்த நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிடுங்க. நாங்களும் வந்து உங்களோட சேர்ந்து நாங்கள் வேலை செய்கிறோம். நமச்சிவாயம், ஹரஹர சம்போ மகாதேவா. சன்னியாசிகள் அப்படியே அந்த சிவனை சுற்றிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க பாதையில அவங்கவுங்க பயணம் செய்வாங்க. நமச்சிவாயம், நமச்சிவாயம். ஹரஹர சம்போ மகாதேவா அப்படியே சொல்லிட்டு வரலாம். ஹரஹர சம்போ மகாதேவா. வாங்க. உணவு ஏற்பாடு இருக்கு, சாப்பிட்டு தான் போவோம். சன்னியாசிகள் எல்லாருமே உணவு ஏற்பாடு இருக்கு. ஹரஹர சம்போ மகாதேவா அப்படியே சொல்லிட்டு வரலாம். ஹரஹர சம்போ மகாதேவா. சாமியை சொல்லிட்டு வரலாம் சாமி. ஹரஹர மகாதேவா, ஹரஹர சம்போ மகாதேவா, ஹரஹர சம்போ மகாதேவா, ஹரஹர சம்போ மகாதேவா, ஹரஹர சம்போ மகாதேவா. சன்னியாசிகள் சாதுக்கள் மேல வந்துடலாம். அம்மையார்களே, உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றோம், நீங்க எல்லாருமே வேலை போனவங்க தான். இந்த சன்னியாசிகள் சாதுக்கள் யார் யார் காவி உடை போட்டிருக்கீங்களோ எல்லாரும் மேலே வந்து சாமி கும்பிடுங்க. ஹரஹர சம்போ மகாதேவா. நைட்டு மண்டபம் இருக்கு, அங்க தங்கிக்கலாம். அப்படி போகணுங்கிற அவசியம் இல்லை. பஸ் இல்லைன்னா போகாதீங்க. சாப்பாடு இருக்கு, வசதி இருக்கு. என்ன தேவையோ எங்கிட்ட கேளுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வேலையை நாங்கள் செஞ்சு தரோம். நமச்சிவாயம். ஹரஹர சம்போ மகாதேவா. அப்படியே வாங்க. சன்னியாசியா இருக்கிறவங்க சன்னியாசிகள் மட்டும்தான் மேலே வரலாம். ஏன்னா இந்த ருத்ராட்சி அணிந்திருக்கக்கூடிய சன்னியாசிகள் மேலே வரலாம். சைவ சித்தாந்தத்தை கடைபிடிப்பவர்கள் மேலே வரலாம்.
அப்படியே மேலே வந்து கும்பிட்டு அந்த அகோரி நடனம் ஆடிய அவங்க கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இவங்க கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம சன்னியாசிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. டீ கொடுங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நமச்சிவாய், நமச்சிவாய். பாம்பன் சாமி மடத்தில் இருக்கக்கூடிய கருணாமூர்த்தி அவர்கள் 1000 காவடி எடுத்து, 1008 காவடி எடுத்து ராமேஸ்வரத்திலிருந்து பழனி பயணம் போறாங்க. அந்த அவருக்கு யாராவது நெஞ்சு வலி மற்ற கொரோனா ரீதியான விஷயங்கள் அது பரவன்றாலும் அவங்களோட தொடர்பு பண்ணி அவங்கள பண்ணிக்கலாம்.